தலைவரை பொறுத்த வரைக்கும் வந்து யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டார். அவங்கவுங்க அவங்க சொந்த முயற்சியில் வளரணும். எப்படி எவ்வளோக்கு எவ்வளோ அவர் அமுக்கணும், கீழே போட்டு மிதிக்கணும் தான் எல்லாரும் ட்ரை பண்ண. அதுலேருந்து வெளில வந்தவர் தான் அவர். ஒரு ஃபயர் மாதிரி வெளில வந்தவர் தான். எந்த அவங்க அப்பா யாருன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க ஒன்றுமே கிடையாது. இப்போ விஜய்க்கும் சீமானுக்குமே ஒரே ஓட் பேங்க் தான். ஒன்று இவர் 10% ஓட்டு வாங்கணும், விஜய் 10% ஓட்டு வாங்கினா சீமான் 1% 2% சுருங்கிடுவார். சீமான் வந்து 8-9% வாங்கினா விஜய் 6-5 சுருங்கிடுவார். ஸோ இவங்க ரெண்டு பேரோட ஓட்டுமே வந்து ஒரே ஓட்டு தான். எம்ஜிஆர் என்னோட கலை வாரிசு பாக்யராஜின்னு சொன்னாரு, மக்கள் ஏத்துக்கினாங்க. எம்ஜிஆரே சொல்லிட்டாரு, ஏத்துக்கினாங்களா? இவர் இன்னும் சிவகார்த்திகேயன் எனக்கு அடுத்ததுன்னு சொல்றாரு. எம்ஜிஆர் சொன்னதே ஏத்துக்கலங்க. இன்னொன்று ஓப்பனான்னு சொல்லணும்னா 26க்கு அப்புறம் சிவகார்த்திகேயன்லாம் இவர் வழி விடவே மாட்டார். இவர் அதுக்கப்புறம் படம் நடிக்க ஆரம்பிச்சிருவார். அது வேணா நீங்க பாருங்க.
விஜயோட கட்சி கொடியை பார்த்துருப்பீங்க நீங்க. அவர் கட்சி கொடி எப்படி இருக்கு?
அதாவது ஸ்பெயின் கண்ட்ரியோட கொடின்றாங்க. அதுக்கு
கலர் அப்படி தானே இருக்கும். எல்லா கட்சி எல்லாம் எந்த கொடியை எடுத்தாலும் நீங்க ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த கட்சி கொடி வச்சாலுமே நாளைக்கு தலைவரே கட்சி கொடி வச்சாலும் அதுக்கு ஒரு குறை சொல்கிறது 4 பேர். எனக்கு என்னமோ இந்த கட்சி கொடி, இந்த கொள்கை இதெல்லாம் வச்சு மக்கள் ஓட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க. அதுவும் விஜய் கட்சிக்கு வரவங்க ஓட்டு போடுறவங்கன்றது கட்சி கொடியை பார்த்து கொள்கையை பார்த்து அதெல்லாம் எந்த ஓட்டும் வரப்போகிறதில்ல. விஜய் வந்து நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா பாட்டு பாடுவார் இப்படின்றதுக்காக தானே அந்த ஃபேன்ஸு. விஜய்னா மக்கள் சேவை பண்ணிட்டு இல்லை
மக்களை சந்திக்கிறது தானே போறாரு அவர். வெறும் ரசிகர்களை நம்பி மட்டுமே அவர்
இல்லை அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்களே அதுக்கு தான் வெயிட் பண்ணுறோம். விஜய் வந்து என்னைக்கு மக்களை மீட் பண்ணி மைக் எடுத்து பேசுகிறாரோ அப்போ விஜய் பற்றி முழுசாக நமக்கு தெரிஞ்சிடும். எந்த அளவுக்கு அவர் ரொம்ப டேலண்டடு, எந்த அளவுக்கு அரசியல் நாலேஜ் இருக்குது அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். நிறைய rajini ரசிகர்கள் மட்டும் கிடையாது, அரசியல் தெரிஞ்சவங்க நிறைய பேர் விஜயை வந்து வா வா வான்னு கூப்பிட்றத வந்து தள்ளி விடுறதுக்கு தான். ஏன்னா விஜய்க்கு வந்து ஸ்டேஜில் பேசுகிற அளவுக்கோ இல்லை பாலிடிக்ஸ்னால இது வரைக்கும் தெரியும். மேபி அவர் இருக்கலாம், இப்போ நம்ம வராமல் நம்ம, ஆனால் இது வரைக்கும் அவருடைய பேச்சில் பாலிடிக்ஸ் பற்றி ஒரு தெளிவான ஒரு விஷயம்
இந்த நீட் தேர்வு பத்தி பேசினார். அழகா அவருடைய ஸ்டாண்ட் என்னன்றது சொன்னார்ல.
என்ன இல்லை. நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு எல்லாரும் அதை தான் இருக்கிறாங்க. பிஜேபி தவிர்த்து வேற யார் வந்து நீட்டை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க?
இல்ல அந்த ஸ்டாண்டு சரியா தப்பான்னு நான் சொல்ல வரல. ஒரு பொலிட்டிக்கலா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அதை தெளிவா சொன்னார்ல அந்த மேடையில.
என்ன இல்லை இல்லை, அதுக்கு அவர் சொன்ன விதம் எதுக்காக அந்த நீட்டை எதிர்க்கிறாரு, அது சொன்னது ஒன்றும் திருப்தியாகவே இல்லையே. ஏற்கனவே எல்லாரும் சொன்னது தானே அவர் சொன்னது. நான் என்ன சொல்ல வரேன், ஒருத்தர் எல்லாரும் சொல்றதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லணும்னு நான் சொல்ல வரல. உன்னோட ஸ்டாண்டில் வந்து ஒன்றுமே கரெக்டாக இப்போ ஒரு 10 கட்சி சொல்றது நீ சேர்த்து சொல்ல போற, அவ்வளோதான்.
தனித்துவமா இருக்கணும்னு சொல்றீங்க.
தனித்துவமே இல்லையே. கல்வி கொள்கை வந்து தனியாக வந்து அது என்ன சொன்னார்னா, கல்விக் கொள்கை வந்து மத்திய அரசாங்கத்திலேருந்து மாநில அரசாங்கம் 2 பேரும் சேர்த்து வராங்க. அது இல்லாமல் தனியாக வந்து அந்த மாதிரி எங்கே இருக்குது?
சிறப்பு பொதுப்பட்டியல்னு ஒன்று உருவாக்கணும்.
அந்த மாதிரி ஏதாவது இருக்கா இது வரைக்கும்?
இல்லை அவரே சொல்றாருல, அதுக்கான இப்போதைக்கு இல்லைனாலும் கான்ஸ்டியூஷன்ல நீங்க திருத்தங்கள் கொண்டு வந்து அப்படி பண்ணுங்கன்னு சொல்றேன்.
இவர் எம்பி ஆகி பிரைம் மினிஸ்டர் ஆகி வேணா பண்ணட்டும். அதான் நான் என்ன சொல்கிறேங்களே, நம்மளால் முடியும். இப்போ இவங்க இந்த லோக்கலில் இருக்கிறவங்க பண்ணுற அதே தான். இப்போ திருமாவளவன் பண்ணுற மாதிரி தான் ஒயின் ஷாப்புக்கு வந்து மத்திய அரசாங்கத்தை கேட்கணும், ஜாதி கணக்கெடுப்பு நடத்துறது திமுக என்ன பண்ணுவாங்கன்னா மத்திய அரசாங்கம் கேட்கணும்னு அந்த மாதிரி தான் இவர் சொல்கிறது. நான் நம்மளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மாநிலத்தில் இருக்குது, அதில் நம்ம என்ன பண்ண முடியும்? அது மாநில கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு விஷயமே நான் அதுலேயே சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, அதை செஞ்சால் போதும். இப்போ நீட் எதிர்ப்பு ரைட், ஓகே, எதுக்கு எதிர்க்கிற நீ? நீட்டை எதிர்க்கு எல்லாரும் ஒரு காரணம் சொல்கிறாங்க, அதே மாதிரி ஒரு காரணம் சொல்கிறாங்க, அவ்வளோதானே தவிர வேல்யூபுளாக பேசுன மாதிரி தெரில. பட் எனக்கு என்னென்னா எப்படி இருந்தாலும் இவர் பிஜேபிக்கு எதிர்நிலையில் எடுப்பார் அப்படின்ற மாதிரி இப்போ தெரியுது.
இப்போ அரசியலும் வந்துட்டாலும் நிறைய பிரச்சனைகள் வரும். சூப்பர் ஸ்டார் ரசிகராக தான் இப்போ நீங்கள் நிறைய பிரச்சனைகளையும் பார்த்துருப்பீங்க.
ம்
ஒரு நடிகராக விஜயும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அவர் பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் விஜய் எப்படி இருப்பார்?
ம் அதில் ரொம்ப மோசமாக இருப்பாருன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடி நடந்ததை வச்சு தான் கம்பேர் பண்ண முடியும். இது வரைக்கும் அவர் சினிமாலேயே படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பேசுகிறதும், உதயநிதியிலேருந்து எடப்பாடியிலேருந்து ஜெயலலிதாலேருந்து எல்லா காலகட்டத்திலையும் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அது பேரோட நான் சொல்ல விரும்பல. ஒரு ஒரு படம் வரும்போதுமே அவர் வந்து காம்ப்ரமைஸ் தான் ஆகியிருக்காரு.
ஆனால் அது படம் சார்ந்து அந்த பிஸ்னஸ் இருக்குல்ல, தயாரிப்பாளர் நஷ்டப்பட்டுறக்கூடாதுன்ற எண்ணத்தில் பண்ணுறதுன்னு சரியா இருக்கும்.
ம் இல்லை, அதுதான் சொல்ல வரேன். அந்த இடத்துலயே எதிர்த்து நிற்க முடியலையேன்னு சொல்கிறேன் நான். அது வெறுமே படத்துக்கு பணம் தான் லாஸ் ஆக போகுது, அதை நீ வந்து காம்பன்சேட் பண்ணி கொடுத்துடலாம். அந்த இடத்துல நான் இப்படி தான் பண்ணுவேன். இப்போ எம்ஜிஆர்லாம் வந்து இவரை வந்து கருணாநிதி வரும்போது உலகம் சுற்று அப்படின்னு நம்மளுக்கு தெரியல சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எதிர்த்து சண்டை போட்டு அப்போ தான் நம்மளால ஃபேஸ் பண்ண முடியும். ஒரு படத்துக்கே நீ காம்ப்ரமைஸ் ஆகிடுற, அப்போ அரசியலில் என்ன பண்ண முடியும்? இவர் அவ்வளோ கட்ஸாக இருப்பாரான்றத மாதிரி. ஏன்னா இன்னொன்று வந்து விஜய் வந்து கீழ் லெவல்லேருந்து வெளில மேலே வரலங்க. இப்போ rajini சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழ் மட்டத்துலேருந்து மேலே வந்தவர். விஜய் வந்து ஓரளவுக்கு மிடில் கிளாஸ்லேருந்து அது கீழே இருக்கிறவங்களுடைய சூழ்நிலை என்ன அதெல்லாம் அவருக்கு அந்த அளவுக்கு தெரியுமா அப்படின்றதும் ஒன்றும் புரியல. பட் ஆர்வப்பட்டு வராரு, என்ன பேசுகிறாருன்னு பார்க்கணும், அவருடைய கொள்கை என்ன, என்ன சித்தாந்தம், இதெல்லாம் வெளியில் இருக்கிறவங்க பார்க்கணும். ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் பார்த்துலாம் அவங்க ஓட்டு போட போகிறது கிடையாது.
இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கட்சிகளுக்கு பஞ்சமே இல்லை. விஜய் அரசியல் கட்சிக்கான தேவை இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்களா?
இதோ அண்ணாமலை கூட ஒரு இடத்துல சொன்னார், விஜய் இதை ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது தேசியம் அப்படின்னா காங்கிரஸ் பிஜேபி அப்படி இருக்குது, திராவிடம்னா ஏடிஎம்கே டிஎம்கே இருக்குது, தமிழ் தேசியத்துக்கு இவர் இருக்கார், சீமான் இருக்கார்.
சீமான்
இப்போ இவர் வராருன்னா என்ன சொல்லி வரப்போறாருன்றதை பொறுத்து இது எல்லாமே ஆல்ரெடி இருக்கிறதுனால தேவைன்னு பார்த்தா இல்லை, கண்டிப்பாக இல்லை. இவர் சீமான் கூட சேர்ந்து பண்ணணும், இல்லைன்னா வந்து திராவிடனா அவங்க கூட சேர்ந்து பண்ணணும். இவர் தனித்து பண்ணணும்னா இதில் இல்லாமல் அவர் வந்து தனியாக என்ன பண்ண போகிறாரு?
இல்லை, எப்போவுமே ஒரு வெறுப்பு இருக்கும்ல, இந்த ரெண்டு கட்சிகள் வேணான்னு சொல்கிற ஒரு கூட்டம் இருக்கும், மாற்று அரசியல்னு ஒரு கேட்பாங்க.
ஆமாம்.
அதுதான் நம்ம பார்த்தோம், தேமுதிகவாக இருக்கட்டும், மக்கள் நீதி மய்யமாக இருக்கட்டும், சீமான் வரைக்கும் அந்த இடத்த தான் ஃபில் பண்ணுறாங்க.
ம் ம்
அந்த இடத்துக்கான ஒரு தேவை இருக்குல்ல.
அந்த இடத்த ஃபில் பண்ணுவார். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னா இப்போ ஒரு ஓட் பேங்க், இப்போ சீமானும் ஒரு பிஜேபி ஒரு 8 பிஜேபி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 18% ஓட்டு வாங்கிட்டாங்க. அவங்க 8 கூட்டணியாக வாங்கியிருக்காங்க.
கூட்டணியாக வாங்கியிருக்காங்க.
அந்த கூட்டணியில் எந்த கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து பெரிய கட்சின்னு சொல்கிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி 4 to 6% தான் ஓட் பேங்க் அவங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு பாட்டாளி மக்கள் கட்சி சேர்த்ததுனாலேயே வந்து பிஜேபிக்கு ஓட் பேங்க் கம்மியாக இருக்கும்னு தான் தோணுது இந்த சைடுலாம். ஏன்னா கொள்கை முரண்பாடு இருக்கிறதுனால. இவர் விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து ஓட் பேங்க்குன்றது வந்து நாம் தமிழர் கட்சியோட ஓட் பேங்க் தான். அது அவருக்கு தெரியாமல் உருவாக்கி இருக்கிறது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து சீமானுக்கு விழுற ஓட்டு பெரும்பாலும் இது வந்து நான் இப்போ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து நான் பார்ப்பேன். அந்த யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்லாம் போடுறவங்கன்னா மோஸ்ட்லி விஜய் சப்போர்ட் பண்ணுறவங்க அத்தனை பேரை வந்து மேக்ஸிமம் சொல்கிறேன், மேக்ஸிமம் வந்து சீமானுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க.
என்ன எதனால?
தமிழ்ன்ற ஒரு விஷயம் இவரும் அதை பற்றியே பேசுறதுனால அந்த ஒரு காரணம் இருக்கலாம். அந்த மாதிரி உருவாயிடுச்சு. இப்போ விஜய்க்கும் சீமானுக்குமே ஒரே ஓட் பேங்க் தான். ஒன்று இவர் 10% ஓட்டு வாங்கணும், விஜய் 10% ஓட்டு வாங்கினா சீமான் 1% 2% சுருங்கிடுவார். சீமான் வந்து 8-9% வாங்கினா விஜய் 6-5 சுருங்கிடுவார். ஸோ இவங்க ரெண்டு பேரோட ஓட்டுமே வந்து ஒரே ஓட்டு தான். ஸோ
சீமான் தமிழ் தேசியம் பேசுறாரு, அவருக்கு சில ஆதரவு எதிர்ப்பு இருக்கும்.
ம்
விஜய் வந்து அப்படி இல்லை, மொழிகளுக்கு அப்பாற்பட்டு இப்போ கேரளாலையும் அவருக்கு ரசிகர்கள் இருக்கு, மொழி சிறுபான்மையினர் ஆதரவும் இருக்கும்.
ம் ம் ம்
பேசிக்காக அவர் ஒரு மைனாரிட்டி அப்படிங்கிற ஒரு அடையாளம் இருக்கு.
ம்
விளிம்பு நிலை மக்கள்கிட்ட ஒரு பெரிய அடையாளம் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ.
ம்
இதெல்லாம் சீமானோட நம்ம ஒப்பிட முடியுமா? சீமானுடைய ட்ராக்கே வேற இல்லை. ஏஜ் குரூப் வேணா ஒரே மாதிரி இருக்கலாம்.
இல்லை ம் ம் ம்
அந்த வாக்காளர்களுடைய பேக்ரவுண்ட், பெண்கள் நிறைய அவங்களுக்கு ரசிகர்களாக இருப்பாங்க.
இல்லை, நான் என்ன சொல்லுறேன்னா சீமானுக்கு வர்ற ஓட்டு விஜய்க்கு வரும். அது இல்லாமல் அந்த சித்தாந்தம்லாம் இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க, பப்ளிக்ஸ் இருக்கிறாங்களே. அந்த ஓட்டில் வந்து இவர் எந்த ஓட்டு வாங்க போறாருன்றது கண்டிப்பாக ஒரு கொஸ்டின். அவ்வளோ நம்பிக்கை வர அளவுக்கு இவர் பேசணும், அதுக்கு தான் இவர் வரணும்னு நான் சொல்கிறேன். இப்போ இருக்கிற பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தேசியம் ஓட்டு வந்து இவருக்கு வருது. இதை தாண்டி பப்ளிக் ஓட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா ஓட்டுமே மொழி சிறுபான்மையரோ இல்லை வந்து கிறிஸ்துவ ஓட்டு இதெல்லாம் வாங்கணும்னா இப்போ கிறிஸ்டின் ஓட்டு வந்து திமுகல இருந்து இவர் வாங்குற அளவுக்கு இவர் பேசணும்ல, ஸ்பீச் அந்த அளவுக்கு. இப்போ சீமான் வந்து பேசுறது காமெடி எப்படி இப்படின்னு நம்ம சொன்னாலும் அந்த பேச்சை வந்து கீழே உட்காந்து கைத்தட்டி ரசிப்பான். அந்த அளவுக்கு அவரால் பேச முடியும். அந்த பேச்சு திறமை இவருக்கு வேணுமே. அது இல்லை வந்து இப்போ நீங்கள் அண்ணாமலை மாதிரி வந்து டேட்டாவோட பேசணும், இது அந்த இடமும் வந்து இங்கே கிடையாது. அப்படி இல்லைன்னா உதயநிதி மாதிரி வந்து ஒரு கட்டமைப்பு, ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும், அதுவும் இங்கே கிடையாது. எதுவுமே இல்லாமல் வெறும் சினிமாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வச்சுட்டு இன்னொன்று வந்து ஒரு 60-65 வயசில் விஜய் என்ட்ரின்னா கீழே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சம்பாதிப்பான், அவன் மெச்சூராக இருப்பான். இங்கே அதுவும் ட்ராபேக். நீங்கள் 35 வயசு கீழே வந்து தமிழ்நாட்டிலலாம் அரசியல் தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மி.
அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு 20 30 வயசு 25 வயசெல்லாம் வந்து அரசியலெல்லாம் பேசினா போர் அடிக்கும் அவங்களுக்கு. அரசியல் பேசவே மாட்டாங்க. அதுவும் லேடிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது அரசியல்.
ஏன்னா ஓட்டு போட வந்துருவாங்கல்ல, ஓட்டு போட வரும்போது அவங்களுக்கு அரசியல் தெரியுதோ இல்லையோ ஓட்டு போட்டுருவாங்க.
அதை தான் அந்த அந்த இடம் தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அதுக்கு வந்து இவர் மெனக்கெடணுன்ற, நீ அந்த அளவுக்கு பேசணும்ல. எனக்கு சம்டைம்ஸ் வந்து விஜய் வந்து ஏடாவடம் பண்ணும்போது சீமான் ஸ்பீச் பேசி அதை கவர் பண்ணுவாரோன்னு கூட தோணுது. ஏன்னா இப்போ சீமான் வெயிட் பண்ணிருக்காரு, இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றது. அவரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா தப்பிச்சாங்க, ரெண்டு பேரும் போனாங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஓட்டு செதறம் தான். இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இவர் வரணுமான ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் இருக்கிறது பெட்ரு. பட் இவங்களெல்லாம் இவர் எப்படி பேலன்ஸ் பண்ணுவார்? இப்போது ஒரு அண்ணாமலை ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஒரு சீமானு பேசுகிறாரு, அந்த மாதிரி உட்காந்து 10 மைக்கை வச்சு விஜய் ஹேண்டில் பண்ண முடியுமா? கேட்குற கேள்விகளை சீமான் சொல்கிற பதில் அது ஒர்த்தா இல்லையானாலும் அதை ஹேண்டில் பண்ணுவார், பேசுவார். ஆனால் இவரால் முடியுமா அது?
யார் இவருக்கான சரியான போட்டி, இல்லை யாருடைய அரசியல் எதிரியா இவர் இருப்பார்? இது வரைக்கும் அவர் நம்ம பார்த்த வரைக்கும்
எனக்கு தெரிஞ்சு சீமானுக்கு போட்டியாக இருப்பார் அவர்.
திமுக, அதிமுகவுக்கு, பிஜேபிக்கு
ஆஹா, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது, முடியாது.
உதய் வர்சஸ் விஜய்னு தானே பேசுறாங்க பரவலா.
அதாவது எங்க இது டெவலப் பண்ணுறதுன்றது நம்ம என்ன வேணா யூடியூப்பில் இருக்கிறவங்களோ இல்லை விஜய் வந்து இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் மாதிரி ஒரு 10 யூடியூபரை வச்சு பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பண்ணலாம். கீழ் லெவலில் வந்து போகணும்ல. அந்த இடத்துக்கு போகணுன்னா வெறுமே ஒரு யூடியூப்பில் இருக்கிறவங்க வந்து விஜய் அண்டு உதயநிதின்னு சொல்லிட்டா பப்ளிக் அப்படியே ஏற்றுக்குவாங்களா? எம்ஜிஆர் என்னோட கலை வாரிசு பாக்யராஜின்னு சொன்னார், மக்கள் ஏற்றுக்கினாங்களா? எம்ஜிஆரே சொல்லிட்டாரு, ஏற்றுக்கினாங்களா? இவர் இன்னும் சிவகார்த்திகேயன் எனக்கு அடுத்ததுன்னு சொல்றாரு. எம்ஜிஆர் சொன்னதே ஏற்றுக்கலங்க. மக்கள் அவங்களுக்கு யாரை பிடிக்கும் அவங்கள தான் ஏற்றுக்குவாங்க. எம்ஜிஆருக்கு வந்து rajini சொல்லணுமோ சொல்லக்கூடாதோ அவருக்கு என்ன மனநிலையே தெரியாது. ஆனால் அவர் பண்ணது வந்து என்னோட கலை வாரிசு பாக்யராஜ் அப்படின்னு சொன்னார். ஏதோ ஒரு மேடையில் சொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் பாக்யராஜை வந்து காமெடியாவா ஸ்க்ரீன் பிளே வைஸாக தான் மக்களை ஏற்றுக்கினாங்களே தவிர எம்ஜிஆருக்கு பிறகு யாரை மக்கள் ஏற்றுக்கினாங்க? ஸோ அதனால் ஒரு 2-3 பேர் வந்து இவருக்கும் இவருக்குன்னு சொன்னால் உடனே மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இவர் முதல்ல வந்து வந்து பேசணும். இது வரைக்குமே வந்து என்ன வந்து விஷயத்துக்கு அவர் பேசியிருக்காரு, அந்த அதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு ப்ரோக்ராம் நடக்க போகுது, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே உனக்கு தெரிஞ்சிடும் நிகழ்ச்சி நிரல். அந்த சப்ஜெக்ட் நீ போய் மனப்பாடம் பண்ணி போய் பேசுறது வந்து எல்லாராலையும் பேச முடியும். ஸ்பான்டேனியஸாக வந்து அந்த ஸ்பாட்டில் வந்து பேசணும். அந்த தகுதி இருக்குதான்றத முதல் தெரியணும் ஃபர்ஸ்ட். அது இவருக்கு இருக்குதா? ஸோ அது தெரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து பத்திரிகையாளர் கேட்குற கேள்விக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்ல முடியுதா? எந்த அளவுக்கு அரசியல் நாலேஜ் இருக்குன்னு தெரியணும்ல நம்மளுக்கு.
ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பார்த்த பிறகு தான் விஜய்க்கு வந்து அந்த மாதிரி ஓட் பேங்க்ஸ்லாம் வருமா வராதா அப்படின்றது நம்மளால் டிசைட் பண்ண முடியும்.
சிவகார்த்திகேயன் பற்றி நீங்கள் சொன்னீங்க, ஒரு rajini ரசிகர் தானே?
ம் ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே,
இல்லை நான் சொல்ல வந்தது சிவகார்த்திகேயனோ விஜயோன்றதுக்காக நான் சொல்ல வரல. நான் இதை உதாரணத்துக்கு இப்போ விஜய்க்கு வந்து அது நிறைய பேர் அவங்க ஃபேன்ஸ் கூட சொல்கிறாங்க, பெருந்தன்மையாக வந்து சொல்கிறாரு, சிவகார்த்திகேயனுக்கு வழி விடுறாரு உங்கள் தலைவர் வந்து. நான் சொல்கிறேன், தலைவரை பொறுத்த வரைக்கும் வந்து யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டார். அவங்கவுங்க அவங்கவுங்க சொந்த முயற்சியில் வளரணும் அப்படித்தான். தலைவருக்கு யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி யாருமே வந்து எனக்கு அப்புறம் வந்து rajini அப்படிலாம் யாருன்னு சொன்னாங்களா என்ன? எப்படி எவ்வளோக்கு எவ்வளோ அவர் அமுக்கணும், கீழே போட்டு மிதிக்கணும் தான் எல்லாரும் ட்ரை பண்ண. அதுலேருந்து வெளில வந்தவர் தான் அவர். ஒரு ஃபயர் மாதிரி வெளில வந்தவர் தான். எந்த அவங்க அப்பா யாருன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க? ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்தவர். இப்போ நான் சொன்ன ஒரு காரணமே என்னன்னா, நீ சிவகார்த்திகேயன் வந்து எனக்கு அப்புறம் அந்த சீன் எதுக்குன்னு நான் கேட்குறேன். என்ன சொல்ல வரீங்க? அது மீனிங் என்ன?
அதில் ஒரு பெருந்தன்மை இருக்குல்ல. இவர் ஒரு இடத்துல இருக்காரு, அந்த இடத்துக்கு சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனை கொடுக்கறது, நீங்கள் ஒரு முக்கியமான வேலைக்கு போறீங்க, இதை நான் பார்த்துக்கிறேன் சார்னு சொல்லும்போது அதை ஏற்றுக்கிட்டு அந்த சீன் வைக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும்ல.
ம் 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 அப்போ தனுஷ்லாம் வரக்கூடாது.
இல்லைன்னா
அது அது அடுத்தது. இப்போ நீங்கள் ஒருத்தர் சொல்லிட்டீங்கனால அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கிற மற்றவங்களெல்லாம் நீங்கள் மட்டம் பண்ணுற மாதிரி தானே ஆகுது. அப்போ அவங்களாம் திறமை இல்லையா? அதில் நான் ஒரு கேட்குறேன், ஒரு பேச்சு கேட்குறேன்.
இல்லை, அவர் தனுஷ் பாட்டெல்லாம் கூட தெரி படத்துலேயே பாடியிருக்காரு.
இல்லை ஜி, நான் எனக்கு அடுத்தது எனக்கு வேலை இருக்குது அப்படின்ற டயலாக் வைக்கும்போது நீங்கள் ஒருத்தரை வந்து சொல்லும் போது மற்றவங்க எல்லாரும் ஆஃப் ஆயிடுறாங்கல்ல.
இல்லை, சிவகார்த்திகேயனுக்கு அந்த ஒரு இது சுயம்புவா வந்தார். சினிமா பேக்ரவுண்ட் இல்லை, ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசாக இல்லை, சாதாரண ஒரு ஆளாக இருந்து வந்தவர்.
ம் ம்
இப்போ தனுஷோ இல்லை மற்ற சிம்பு போன்ற நடிகர்களுக்கெல்லாம் ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது, ஃபேமிலி சப்போர்ட்லேருந்து வந்தாங்க, வளர்ந்துட்டாங்க.
ம்
இவர் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர்ல. அந்த வகையில் பார்க்கும்போது அது ஒரு மனசு வேணும்ல. என்னோட இடத்துல இன்னொருத்தரை நான் வச்சு பார்க்குறேன்றது கூட ஒரு அந்த மாதிரி பாசிட்டிவாக பார்க்க முடியாத நம்ம அதை.
பாசிட்டிவ் நெகட்டிவே கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறதுன்றது அவரை வழி விடுறதுன்றது இவருக்கு ஒரு பெருந்தன்மை காட்டுறதுக்காக தான் அதை ப்ரொஜெக்ட் பண்ணாமல் தெரியுது. ஏதாவது எப்படின்னா, நான் வந்து உனக்கு வழி விடுறேன், நீ வந்துரு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பே இருக்காது. இன்னொன்று ஓப்பனாக சொல்லணும்னா 26க்கு அப்புறம் சிவகார்த்திகேயன்லாம் இவர் வழி விடவே மாட்டார். இவர் அதுக்கப்புறம் படம் நடிக்க ஆரம்பிச்சிருவார். அது வேணால் நீங்கள் பாருங்கள்.
ஒன் லாஸ்ட் டைம்னு சொல்லிட்டாங்களே, இந்த படம் தான் கடைசி படம்னு அவர் அவ்வளோ ஷார்ப்பாக சொல்கிறாரு.
ஏன் சார் கமல் எத்தனை வாட்டி சொல்லியிருக்காரு சார் படம் அரசியல் வரத்துக்கு முன்னாடி?
என்னோட கேள்வி நானே ப்ரெஸ் மீட்டில் கேட்டிருக்கேன், இந்தியன் 2 தான் என் கடைசி படம்னு சொன்னார். ஆனால் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு.
அதுக்கு முன்னாடி அரசியலுக்கு அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னார்ல.
ஆமாம், அப்போ தான் சொல்கிறேன் நான். அந்த நேரத்திலேயே கேட்டார்.
இதாவது இவ்வளோ லேட்டாக வருது. இதுக்கு முன்னாடி வந்த படம்லாம் வந்து அதுக்கு முன்னாடி சொன்னதாச்சுங்களே. இப்போ இந்தியன் 2 வந்து லேட்டாக வந்ததுனால நம்ம அந்த படம் தான் லாஸ்ட் படம். அதுக்கப்புறம் விக்ரம் இந்த படம்லாம் அரசியலுக்கு வந்த பிறகு நடிச்ச படம் தானுங்களே. அப்போ சொன்னதுக்கும் செஞ்சதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நிலையில் என்னென்னா திமுகவுக்காக ஏதாவது பண்ணுறாங்களா, ஒர்க் பண்ணுறாங்களான்னு கூட தெரியல. ஏன்னா கமல் வந்து அந்த அளவுக்கு பேசினவர் கடைசியில் இன்றைக்கி வந்து அடமானம் வச்சுட்டாரு. இப்போ விஜய் வந்து நம்ம நான் அப்படி சொல்ல வரல, பட் வந்த பிறகு தான் தெரிய வரும் இவங்க என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னு. இப்போ சப்போஸ் வந்து ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன், 26ல் வந்து ஒரு 7-8% ஓட்டு வாங்குறாரு வச்சுங்களேன். என்ன சீமான் மாதிரி அப்படியே நின்று வர எலெக்ஷனில் ஃபேஸ் பண்ண அதுக்கு அப்படி நிற்பாருன்றது வந்து வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்குலாம் இவங்களால் நிற்கவே மாட்டாங்க, சான்ஸே கிடையாது. பார்த்துட்டு ஒரு 3 மாதம் கழிச்சு மக்கள் வந்து என்னை ஒரு நடிகராக ஏற்றுக்கினாங்க, ஆனால் வந்து ஒரு அரசியல்வாதியாக என்னை ஏற்றுக்கல, அதனால் மக்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் படம் நடிக்க போகிறேன் அப்படின்னு 26ல் சிவகார்த்திகேயன் இங்கே வழி விட முடியும்னு கேட்குறேன்.
சூப்பர் ஸ்டாரே அப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல. இப்போ அவர் வந்து அரசியல் விட்டு விலகுறேன்னு சொன்னது அவருடைய ஹெல்த் ரீசன் சொல்லி தான்.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு வந்து தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
அப்போ இது வந்து ரசிகர்களை எப்படி எடுத்துப்பாங்க? அவங்க ரசிகர்களை ஏமாத்துற மாதிரி ஆயிடுதேன்னு கேட்குறாங்களே.
இல்லை, உண்மைதான் அது. நீங்கள் அது சொல்ல வரீங்க. இப்போ சமீபத்தில் வந்து இந்த திமுக ஃபங்க்ஷனில் கூட அது நான் எங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கும்போது ஏவாவேலோட இது ஆடிட்டு இதுக்கு போயிட்டு தங்கிட்டு அந்த இடத்துல வந்து மீன் குழம்பு வச்சாங்க. அதை சாப்பிட்டுட்டு என்னால் அந்த ருசியை வந்து இது பண்ணவே மறக்கவே முடியல. அப்போது நான் நினச்சேன் பதிலுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற எண்ணம் என் மனசில் ஓடிட்டே இருந்தது. அதுக்கான வாய்ப்பு வந்து இந்த புக்கு ரிலீஸ் வரும்போது நான் வந்து அந்த நன்றி கடன் மாதிரி நான் பண்ணேன். ஒரு மீன் குழம்பு சாப்பிட்டதுக்கு நன்றி கடனாக வந்து நீ ஒரு ஸ்டேஜில் ஏறணும் போது ஒரு 40 வருஷமாக வந்து நன்றி கடனாக நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு என்ன பண்ணீங்கன்றதை கேட்குறதுக்கு ஒரு கொஸ்டின் ஒன்று இருக்குது. ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு ஒரு தங்கி ஒரு மீன் குழம்பு சாப்பிட்டதுக்கு ஒரு புக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு நான் வந்து அந்த ஸ்டேஜில் அவர் பேசுகிறாரு, ஒரு நன்றி கடனாக நான் வந்தேன்னு. அப்போ 35-40 வருஷமாக வந்து உங்கள் ரசிகராக நாங்கள் இருக்கிறோம்ல, எங்களுக்கு என்ன நன்றி கடன்? அந்த நேரத்தில் வந்து விஜயை வந்து நாங்கள் வந்து பிடிக்குதோ பிடிக்கலோ மக்களுக்கு சேவை செய்யணுன்றதை விட தன்னை நம்பி வந்த ரசிகர்களுக்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணணும், அந்த ஒரு க்ரைட்டீரியா வந்து நம்ம நல்ல விஷயமா தான் சொல்லுவோம். அதாவது மக்களுக்கு நல்லது செய்யணுன்றது ஆட்சிக்கு வந்த பிறகு தான் செய்ய முடியும். ஆனால் தன்னை நம்பி வந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு குரூப்பை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும், அவங்கள வச்சு ஒரு ஆர்கனைஸ் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல. இங்கே வந்து அதுவே இல்லையே. ஸோ அது நான் வந்து ஃபேனு தான், பட் இருந்தாலும் ப்ளஸ்ஸு மைனஸ்ன்னு பார்க்கும்போது வந்து அந்த இடத்துல வந்து விஜய் வந்து பண்ணதுன்றது ஒரு பெருமைக்குரிய விஷயம்தான். என்னை நம்பி வர்றவங்கள நான் கைவிடலை. அவங்கள நாளைக்கு சப்போஸ் கட்சியே தோத்தே போனால் கூட அது நம்ம தப்பு சொல்ல முடியாது. நான் முயற்சி எடுத்துட்டேன், மக்கள் ஓட்டு போடல, நான் படத்துக்கு நடிக்க வந்துட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லலாம். பட் நம்ம இங்கே முயற்சியே எடுக்கல.
இன்னைக்கு அந்த தொடர்ந்து படங்கள் பண்ணும்போது அவர் அது அந்த விமர்சனம் வந்துகிட்டே இருக்குல்ல சூப்பர் ஸ்டார் மேல.
கண்டிப்பா இல்லை, எங்களுக்குள்ளவே அந்த வருத்தங்கள் இருக்க தான் செய்யுது விஜய். இப்போ எங்களுக்கு மனசுக்குள்ள எப்படி ஒரு ஒரு வருஷமா 2 வருஷமா சொல்லுங்க, எத்தனை வருஷம் நாங்கள் ஒரு கனவு மாதிரி அப்படியே செதஞ்சு தான் போச்சு. அதுக்கு வந்து ஒரு வடிவமே இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அது காணல் நீருன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போச்சு. இப்போ எங்களால் உதாரணம் இப்போ ஒரு பாட்டு இப்போ ரிலீஸ் ஆன பாட்டை போட்டு பார்த்தா கூட வீட்டில் கத்துறாங்க, என் ஒய்ஃப் கத்தும், எப்படிங்க இவ்வளோ பண்ணி கூட அந்த பார்த்துட்டு இருக்கீங்க இன்னும்? ஏய், நான் சினிமாவாக அவரை ரசிக்க ஆரம்பித்தேன், அதை வந்து என்னால் விட முடியாது. பொலிட்டிக்கலி வந்து அவர் பண்ணது தப்பு தான், ஆனால் நாங்கள் சினிமாவாக சின்ன வயசுலேருந்து அவரை ரசிச்சுட்டு அது நம்மளால் உயிர் போகிற வரைக்கும் அது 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 அதை எதிர்த்து திட்டுறோம், கோவம் வருது, எல்லாம் பண்ணுறோம். திருப்பி படம் அந்த பாட்டு வரும்போது ஒரு சந்தோஷம், அவரை பார்க்கும்போது வந்துடுச்சு. அதை நம்மளால் வந்து அவாய்ட் பண்ணவே முடியல. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க ஃபேன்லாம் கிடையாது, அதனால சரி தப்புன்ற பார்வையில் மட்டும்தான் பார்க்குறாங்க. இப்போ நம்மளால சரி தப்புன்றதை தாண்டி ஒரு போதை தான், அவர் மேலே ஒரு போதை நமக்கு உணர்வுபூர்வமாக அதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
உணர்வுபூர்வமா இருக்கீங்க.
ஆனால் வந்து வருத்தங்கள் கண்டிப்பாக என்ன மாதிரி எல்லா ரசிகர்களுக்குமே. இப்போ விஜய்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சு இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன் நான். ஆக்சுவலாக வந்து இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து விஜய் மன்றத்துக்கு அரவிந்த்னு ஒரு பையன், அவன் வந்து ஒரு டீம், அவன் மாவட்ட பொறுப்பில் இப்போ இருக்கிறான். முன்னாடி வந்து மாநில பொறுப்போ அது சாரி பகுதியிலே ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்தான். அவன் வந்து நாங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்க ஒரு டீம் ஒரு 20-30 பேர் வச்சுருந்தான். இளைஞர் அன்னைக்கு நாங்கள் கூப்பிட்டோம் அவனை, வாடா அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் விஜய், ஏய் உங்கள் விஜயே வந்து எங்கள் தலைவர் ஃபேன் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு எங்கள் மாவட்டத்துக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சு, இளைஞர் நீங்கள் இருங்கடா, கட்சி ஆரம்பிக்கும் கரெக்டாக இருக்கும்டா. ஏன்னா அந்த ஏஜ் பசங்க நம்ம rajini சார் இதை பொறுத்த கொஞ்சம் கம்மி தான், அவங்க வந்து நிறைய பேர் அவங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கு இருக்கான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். இப்போ அன்னைக்கு கட்சி கொடி அனௌன்ஸ், அவன் எனக்கு ஃபோன் பண்ணுறான். எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா எங்கண்ணா இருக்க அப்படின்னா, என்னடா சொல்கிறா, கட்சிலாம் அனௌன்ஸ் பண்ணியாச்சு கொடி. ஆமாம் இப்போ என்ன அது உங்களுக்கு ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிக்கிறேன் பாரு அப்படின்னு. உங்களை நேரில் வந்து பார்க்குறேன் நான். சொல்லு சொல்லு ஃபோன்லேயே சொல்லு, என்ன சொல்லு, வந்துருங்கண்ணா நீங்கள் இங்கே கட்சிக்கு வந்துருங்க, அதான் உங்களுக்கு தான் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்கிறான். இதை விட அவமானம் எனக்கு வேறு என்ன இருக்கும் சொல்லுங்கள். நாங்கள் கூட்டின்னு போயிட்டு இளைஞர்ல சேர்த்த பையன் இனி எங்களை வந்து நான் சொல்கிறேன் கட்சியில் வந்து தொடர்ந்து இப்போ 2 நாள் ஃபோன் பண்ணுறான். என்னண்ணா அவன் அரவிந்த் என்ன பொறுப்பில் இருக்கிறான்னு கரெக்டாக தெரியல, வந்துருங்கண்ணா நீங்கள், அதான் ஒன்றுமே கிடையாது, இதுக்கப்புறம் அவர் என்ன கட்சியில் எங்கள் கூட வந்துருங்கண்ணா அப்படின்றான். அது இந்த மாதிரி ஒரு ஒரு ரசிகர் ஒரு ஒரு ஊரில் எவனுக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும்னு சொல்லுங்கள். என்ன பண்ண முடியும்? இவர் ரசிகராக ஆனதுனால பெருமைப்பட்ட காலமும் இருந்தது. இப்போ வந்து கண்டிப்பாக சுற்றி சுற்றி எல்லாரும் நம்மளை கிண்டல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அட்லீஸ்ட் வந்து மன்றத்தையாவது ஒரு யாராவது பொறுப்பு பண்ணால் அதுக்கு கூட ஒரு படம், ஒரு ஆடியோ ரிலீஸுக்கு கூட ஒரு டிக்கெட்டு கூட நம்மளால் வாங்க முடியல. இப்போ ஒரு பகுதி லோக்கலில் இருக்கிற வட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணாலே அங்கே ரெஸ்பான்ஸ் இல்லை.
அப்போ என்ன வந்து ஒரு ஆர்கனைசேஷன்? அப்போ இதெல்லாம் அவருக்கு தெரியுமா தெரியாதா? இதில் சொல்கிறதுக்கு யாருமே இல்லையா? இல்லை அது கலைச்சிட்டு போயிடலாம். அந்த ரசிகர் மன்றம் கூட தேவையில்லை. இல்லை மக்கள் மன்றத்தை கலைச்சா மாதிரி ரசிகர் மன்றத்தை கலைச்சிருங்க. அப்போ நம்ம யாரை போய் கேட்போம்? யாரையும் நம்ம கேட்க வேண்டாம். வேணும்னா படம் ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ண போகிறோம், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம். இப்போ ஒரு ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு கேட்கறதுக்கு ஆள் இல்லாத மாதிரி இருக்கு. இது என்ன செய்யறது, தலையெழுத்து.